Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
துணை நடிகையா ராம்குமார் டைரக்ஷன்ல வெளியான ராட்சசன் படத்துல ரசிகர்களுடைய கவனத்தை ஈர்த்த நடிகை தான் அம்மு அபிராமி. இந்த படம் மாபெரும் வெற்றி பெற்றது. அதுக்கப்புறமா தனுஷ் வெற்றிமாறன் கூட்டத்துல வெளியான அசுரன் படத்துல நாயகியா நடிச்சு நடிப்புக்கு சிறந்த பாராட்டுகளை பெற்றாங்க. அசுரன் படத்துடைய வெற்றி தமிழ் சினிமாவில் முக்கியமான இடத்துல அம்மு அபிராமிக்கும் ஒரு பங்கு இருக்கு. அதை தொடர்ந்து அவங்க பாபா பிளாக் ஷீப், கண்ணகி இந்த படங்களெல்லாம் தொடிச்சு இப்போ ஹாட் பாக்ஸ் அப்படின்ற படத்துலையும் நடிச்சு முடிச்சிருக்காங்க. இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆக இருக்கு. கான்ட்ரவர்ஷியலான கதையம்சம் கொண்ட இந்த படத்துல அம்மு அபிராமி தன் பாலின ஈர்ப்பாளர் குறித்த வசனம் ஒன்று பேசியிருப்பாங்க. இது குறித்து படக்குழு செய்தியாளர்கள் சந்திப்பப்போ அவங்க கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு பதிலளித்த அம்மு அபிராமி, இப்போ இந்த உலகத்துல முற்போக்கை நோக்கி எல்லாருமே போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி, காதல் அப்படின்னா அது காதல் தான், அதுக்கு வேறு எந்த அர்த்தமும் கிடையாது. மேலும் காதல் உண்மையானதாக இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி, காதல் குறிப்பிட்ட பாலினத்தவரை பார்த்து தான் வரணும் அப்படின்லாம் கிடையாதுன்னு, அந்த வசனத்தை பேசுறதுக்காக நான் வெக்கப்பட்டதும் கிடையாதுன்னு சொல்லி, அது ஒன்றும் தவறு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.